ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு இந்த பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சுடானதுக்கு அப்புறமா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காவை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த கத்திரிக்காவை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்பப்போ இடையில கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்து நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதில் ஒரு 1/4 முடி தேங்காய், 3 பச்சை மிளகாய், ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சீரகம், இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் விழுது சேர்க்கும்போது அடுப்பு சிம்மில் கொண்டு போயிருங்க, இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும். இப்போது சிம்மிலே வச்சு இந்த தேங்காய் பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதே சமயம் கத்திரிக்காவை வந்து குழச்சிடாதீங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான கத்திரிக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரே மாதிரி கத்திரிக்காய் வறுவல் இந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.